திருமால் கையிலுள்ள பாஞ்சஜன்யத்திற்கும் அவன் மருகன் கையில் விளங்கும் கொடியிலுள்ள கோழிக்கும் நம்மால் ஒப்புமை கூற முடியுமா? அறுபத்தெட்டாம் கந்தர் அந்தாதி செய்யுளில் இவ்விரண்டிற்கும் இடையிலான ஒரு அழகிய உபமானத்தை கையாண்டிருக்கிறார் அருணகிரியார். அச்செய்யுளை இங்கு பார்ப்போம். சே கரவா ரண வேல் வீர வேடச்சிறுமி பத சேகர வாரணமேவும் புயாச்சல தீவினையின் சேகு அற ஆரண வெற்பாள நாளும் திரியம்பகனார் சே கர வாரண நின் கையில் வாரணம் ஜீவன் ஒன்றே. சே அடியவர்களை காத்தலில், கரவா பின்வாங்குதல் அல்லது வஞ்சனை இல்லாத, ரண வேல் வீர போர் செய்வதில் வல்லமை உடைய வீரனாம் வேலாயுதனே. அடியவர்களை காத்தலில் வஞ்சனை இல்லாத பின்வாங்குதல் இல்லாத போர் செய்வதில் வல்லமை உடைய வீரனாம் வேலாயுதனே. வேடச்சிறுமி பத சேகர வடிவார் குரத்திதன் பொன் அடிமீது நித்தம் உன் தன் முடியானது உற்று உகந்து பணிவோனே என்பார் திருப்புகழில். வள்ளி நாயகியின் தாள்களை சிரத்தில் ஏந்தியவனே. முற்பிறவியில் சுந்தரவல்லி என்னும் பெயருடன் திருமால் மகளாகப் பிறந்து முருகனை மணம் செய்து கொள்ள தவமேற்கொண்டிருந்தாள் வள்ளி. அடுத்த பிறவியில் மான் மகளாகப் பிறந்து வேடர்குலத்தில் வாழ்ந்து வரலானாள். பக்குவமில்லாத ஆன்மாவினிடத்தும் சிறிதளவு அன்பு இருக்குமானால் அதனையே கனல் பொறியாக வளரச் செய்து தான் சென்று ஆட்கொள்வது முருகனின் பெரும் கருணைத்திறன் என்பார் கீவாஜா அவர்கள். எனவே வள்ளியிடம் வலியச் சென்று உனக்கு குற்றேவல் செய்ய காத்திருக்கிறேன் என்றானாம் தயாபரனாகிய முருகன். தந்தை சந்திரசேகரன், தனையனோ வள்ளிபதசேகரன். வாரணமேவும் புயாச்சல தெய்வ யானை தழுவும் மலை போன்ற தோள்களை உடையவனே. தீவினையின் சேகு அற அடியார்களின் கொடிய வினையின் வஜ்ரம் போன்ற திடத்தன்மையை அறம் போன்று நின்று பொடி செய்தவனே. ஆரண வெற்பாள வேதங்கள் பூஜிக்கும் செங்கோட்டு மலைக்கு அதிபனே.
முருகனை பலவிதமாக விளித்து மகிழ்கிறார். சே கரவாரண வேல்வீர, அடியவர்களை காப்பதில் பின்வாங்குதலில்லாத போர் செய்யும் வல்லமை உடையவனே, வேலாயுதனே. வேடச்சிறுமி பதசேகர, வள்ளிநாயகியின் தாள்களை சிரத்தில் ஏந்தியவனே. வாரணமேவும் புயாச்சல, தெய்வ யானை தழுவும் மலை போன்ற தோள்களை உடையவனே. தீவினையின் சேகு அற, அடியார்களின் கொடியவினையின் வலிமையை அறம்போல நின்று பொடி செய்தவனே. ஆரண வெற்பாள, வேதங்கள் பூஜிக்கும் நாகாச்சலனே என்றெல்லாம் முருகனை விளிக்கிறார். இனி பாஞ்சஜன்யத்திற்கும் கோழிக்கும் உள்ள ஒற்றுமையை பின்வருமாறு அவர் விளக்குவதை பார்க்கலாம். நாளும் தினம்தோறும் தொனி செய்வதாலும் கூவுவதாலும் திரியம்பகனார் முக்கண்ணரான சிவபெருமான் சே ஏறும் விடையாகிய திருமாலின் கர கையில் இருக்கும் வாரண பாஞ்சஜன்யம் என்ற சங்கிற்கும் நின் கையில் வாரணம் உன் கையிலுள்ள கொடியில் விளங்கும் கோழிக்கும் ஜீவன் ஒன்றே, இரண்டிற்கும் உயிர் ஒன்றாக இருக்குமோ? திரிபுர சம்ஹாரத்திற்கு சிவபெருமான் தேரில் எழுந்தருளியிருந்தபோது அத்தேரின் பாகங்களாய் விளங்கும் நம்மால்தான் இறைவன் வெற்றி அடையப் போகிறான் என்று இருமாந்தனர் தேவர்கள். இதை அறிந்து பெருமான் தேரை சற்று அழுத்த அதன் அச்சு ஒடிந்து தேவர் யாவரும் நிலை குலைந்தனர். அப்போது திருமால் ரிஷபமாக வந்து சிவனாரை தாங்கினார் என்பது புராணம். எனவே முக்கண்ணராம் சிவனார் ஏறும் ரிஷபமாகிய திருமாலின் கையிலுள்ள சங்கு எனும் பொருளில் திரியம்பகனார் சே கர வாரண என்கிறார். நின் கையில் வாரணம் ஜீவன் ஒன்றே, திருமால் கையில் இருக்கும் சங்கிற்கும் உன் கொடியிலுள்ள கோழிக்கும் உயிர் ஒன்றுதானோ என்று கேட்கிறார். முருகா, உன்னை சேர்ந்திருக்கும் இரவு காலத்தை நீடிக்க விடாமல் பொழுது புலர்வதை தொனி செய்து காட்டும் சங்கிற்கும் காலை பொழுது புலரும் நேரத்தை அறிவிக்க கூவும் சேவலுக்கும் உயிர் ஒன்றாக இருக்குமோ என்று ஏக்கத்துடன் கூறுகிறாளாம் தலைவி. மீண்டும் பொருள் விளங்கும்படி செய்யுளை பதம் பிரித்து படிப்போம். சே கரவா ரண வேல் வீர வேடச்சிறுமி பதசேகர வாரணமேவும் புயாச்சல தீவினையின் சேகு அற ஆரண வெற்பாள நாளும் திரியம்பகனார் சே கர வாரண நின் கையில் வாரணம் ஜீவன் ஒன்றே.